உத்திராட நட்சத்திரம் dhanusu ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு பாக்கியம் பலம் பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் அவர்கள் எண்ணிய எண்ணங்களை சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கிறது. இந்த உத்திராட நட்சத்திரம் எப்படி இருக்கும்? அப்படியே நெருப்பு மாதிரி எண்ணங்களை அப்படியே கன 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 கனகனன்னு வைக்கக்கூடிய ஒரு மாதம். தீப்பிழம்பாக நெஞ்சில் ஒரு பாக்கியம், அவர்கள் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். உங்களுக்கு தைரிய வீரிய ஆயுள் ஆரோக்கியம் பாக்கியம் பலம் அனைத்தும் வந்து சேரக்கூடிய காலகட்டம். லாபங்கள் உச்சஸ்தானத்தில் செல்லக்கூடிய காலகட்டம். வருமானங்கள் பெருகக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு தொழில்கள் பலம் பெறக்கூடிய காலகட்டம். அனைத்தும் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. பாக்கியங்கள் உங்களுக்கு உங்கள் கைமேல் பலனாக இருக்கிறது. அதனால் இந்த காலகட்டத்தில் குரு வழிபாட்டு முறையை பயன்படுத்துங்கள். குரு வழிபாட்டோடு உங்களை பக்குவப்படுத்துங்கள். உங்களை நீங்கள் மிகவும் அன்பாக நேசிங்க. உங்களை நேசியுங்கள், உங்கள் சுற்றத்தாரை நேசியுங்கள், மற்ற அனைவரையும் நேசியுங்கள். உங்களுக்கு சுபிட்சங்கள் தன்னாலே வந்து கொண்டே இருக்கும்.